ஹீரோயின் மேடம், உங்களுக்கு ஒரு கேள்வி. நீங்க சொன்னீங்க சந்தானம் சார் ஃபர்ஸ்ட் இங்கிலீஷ்ல பேசிட்டு இருந்தாரு, அப்புறம் ஒரு வாரம் கழிச்சு தமிழ்ல என்னையும் கலாய்க்கார். அவர் கலாய்ச்சதுல என்ன பயங்கரமா பங்கமா இருந்தது. அதை மட்டும்.
இல்லை, ஆக்சுவலாக அந்த மால் மால் சாங்கில் வந்து ஒரு விக் ஒன்று வச்சுருந்தோம். அந்த விக் வந்து ரொம்ப அன்கம்ஃபர்டபுளாக இருந்தது. அதில் வந்து நான் ஆக்சுவலாக அதில் ஏதாவது க்யூட்டாக பண்ண சொல்லி கேட்டிருந்தாங்க. சரி, நான் கான்ஃபிடென்ஸை வரவழைச்சு நான் அப்படியே செட்டுக்கு வரேன். சரி, நம்ம க்யூட்டாக தான் இருக்கும் அந்த விக்கில், கேவலமாலாம் இல்லை அப்படின்னு நினச்சிட்டு நான் வந்தேன். சார் வந்தோடனே நல்லா அமெரிக்கன் பிச்சைக்காரி மாதிரியே இருக்க அப்படின்னு. அது வந்து இருந்த கொஞ்ச நஞ்ச கான்ஃபிடென்ஸும் காலி ஆயிடுச்சு.
இல்லை, அது ஆக்சுவலாக ஒரு பார்பி டால் ஒரு லுக், ஒரு ஃபீல் ஒன்று பண்ணாங்க.
அதுதான்.
இவங்க இஷ்டத்துக்கு கட் பண்ணிட்டாங்க. கட் பண்ணி கண்ணாமண்ணான்னு வச்சு கொண்டு வந்தாங்க. அதனால இது பண்ணோம். ஆனால் அது மாதிரி தான் வேணும், ஒரு டிஃப்ரெண்ட்டான லுக்கில் வந்து பண்ணுற மாதிரி.
அண்ணா, நானே ரெண்டு லைன் அழகா எழுதிட்டு வந்தேன் ஹீரோயினுக்கு. மொத்த லைனையும் நீங்களே எடுத்துட்ட மாதிரி இருக்கு. பட் தான் உண்மையான ஒரு விஷயம். ரொம்ப அழகாக இருக்காங்க. அண்ட் ட்ரெய்லர் கீழே வந்து நானே அவங்க கிட்ட சொல்லிட்டு இருந்தேன், என்னங்க நிறைய கமெண்ட்ஸ் வருது, ரொம்ப அழகான ஹீரோயின் அண்ட் ரொம்ப அழகா தமிழும் பேசுறாங்க. So I call upon Priyalaya to share few words, please.
எல்லாருக்கும் வணக்கம். எந்த ஒரு மூவிக்குமே ஒரு பேக் போனாக இருக்கிறது ப்ரெஸ் அண்ட் மீடியா. ஸோ உங்கள் நேரத்தை எல்லாம் ஒதுக்கி எங்களுக்காக இங்கே வந்த உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த நாள் எனக்கு ரொம்ப முக்கியமான ஒரு நாள். என்னோட முதல் படத்தோட முதல் ப்ரெஸ் மீட். கடவுளுக்கு நன்றி, கடவுளுக்கு மேலான அப்பா அம்மாவுக்கு நன்றி. அவங்க இல்லைன்னா இன்னைக்கு நான் இங்கே இல்லை. என்னோட யூபிடி டான்ஸ் டீம் அண்ட் என்னோட ஃபேமிலின்னு எனக்கு சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் பெரிய பெரிய நன்றிகள். இந்த தருணத்தில் இன்னும் சில முக்கியமானவங்களுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன்னு நினைக்கிறேன். என்னோட producer Gopuram films Anbuchezhiyan sir, Sushmita Anbuchezhiyan sister. Sir நான் ஒரு 3-4 டைம்ஸ் செட்டில் பார்த்துருக்கேன். ரொம்ப கம்மியாக தான் பேசியிருக்கேன். ஆனால் பேசுகிறப்பெல்லாம் எப்படிமா இருக்கீங்க, எல்லாம் கம்ஃபர்டபுளாக இருக்கா, ஏதாவது ப்ராப்ளமோ, ஆல் ஓகே அப்படின்னு கேட்டுகிட்டே இருப்பார். ஸோ அந்த respect and care towards artist அதை நான் ரொம்ப வேல்யூ பண்ணுறேன் sir. Thank you very much. Sushmita Anbuchezhiyan sister, நான் ஏன் சிஸ்டர் சொல்கிறேன்னா she was more like a sister தான் for me in this journey. எந்த ஒரு கன்சர்ன் இருந்தாலும் she was always there for me. Thank you very much sister. And she is an extraordinary talented, idealistic and ஒரு ஆம்பிஷியஸான ஒரு person. Wish you many more success ahead. என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணதுக்கும் கோபுரம் ஃபிலிம்ஸில் என்னோட முதல் படம் பண்ணதுக்கும் ரொம்ப சந்தோஷமாகவும் ரொம்ப பெருமையாகவும் ஃபீல் பண்ணுறேன். Thank you very much to the whole production unit, Senthil sir, everybody, ரொம்ப ரொம்ப நன்றி. Malayan Gopi sir, thank you sir. ரொம்ப ஜென்யூனான ஒரு சோல். இந்த படத்துக்காக நிறைய ஹார்ட் ஒர்க் அண்ட் எஃபர்ட்ஸ் போட்டிருக்காரு. எனக்கு ஒரு அண்ணாவாக நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்காரு. இந்த ப்ராஜெக்ட் மூலயமா கோபி சாரை நான் தெரிஞ்சுக்கிட்டது ரொம்ப பெரிய ஒரு பிளெஸ்ஸிங்காக நினைக்கிறேன். Thank you so much Gopi sir.
எல்லாருக்கும் பிடிச்ச சந்தானம் சார் அப்படி தான் சொல்லணும். ஏன்னா அவர் தெரிஞ்ச, அவர் கூட பழகின யாருக்குமே அவர் பிடிக்காம போகாதுன்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு சிம்பிள் அண்ட் ரொம்ப ஒரு ஹம்பிளான ஹியூமன் பீயிங். எல்லாரையும் ஈக்குவலாக ட்ரீட் பண்ணுறது, irrespective of their roles or positions, the way he takes care of people, இதெல்லாமே ரொம்ப இன்ஸ்பைரிங்காக இருக்கும். என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, செட்டில் வந்து ஒரு வாரம் எல்லார்கிட்டயுமே தமிழில் பேசுவார். ஒரு 1 வீக் என்கிட்ட இங்கிலீஷ்லேயே பேசிகிட்டு இருந்தார். நான் யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் சார் கிட்ட ஒரு நாள் கேட்டேன். அப்போதான் சொன்னார், சார் கூட பேர் பண்ண, அது வரைக்கும் பேர் பண்ண எல்லா ஹீரோயின்ஸுமே ஃப்ரம் அதர் ஸ்டேட்ஸ், அந்த இன்ஃப்ளூயன்ஸில் அவர் என்கிட்ட மட்டும் இங்கிலீஷ்லேயே பேசிகிட்டு இருந்தார். ஸோ அது சொன்னேன், சார் நான் தமிழ் தான் சார், நம்ம தமிழ்லேயே பேசலாம், நீங்கள் கலாய்க்கிறதெல்லாம் நான் மிஸ் பண்ணுறேன் அப்படின்னு. அப்புறம் அதுக்கப்புறம் ஜாலியாக தமிழில் பேசி கலாய்க்க ஆரம்பிச்சிட்டாரு. But seriously very comfortable to work with தான் சந்தானம் சார். சாரோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து இந்த படத்தில் one of the top notch பெர்ஃபார்மன்ஸஸாக இருக்கும். ஒரு கம்ப்ளீட் பேக்கேஜாக இருக்கும். ஆக்டிங் மட்டும் இல்லாமல் டான்ஸ்லேயும் குலுக்கு குலுக்கு சாங்கில் கலக்கு கலக்குன்னு கலக்கியிருப்பார். ஸோ சாரோட ஃபேன்ஸ்க்கு ஒரு விஷுவல் ட்ரீட்டாக இருக்கும். எல்லாத்துக்கும் மேலே ஒரு விஷயம் நான் ரொம்ப அவர்கிட்ட அட்மயர் பண்ணுறது அப்படின்னா, நம்ம அடுத்த லெவல் போகணும் அப்படின்றத விட நம்ம கூட இருக்கிறவங்க, நம்மளை நம்பி இருக்கிறவங்க, அவங்க எல்லாரும் கூடயும் சேர்ந்து அந்த லெவல் போகணும் அப்படின்னு நினைக்கிற அந்த குவாலிட்டி, அது ரொம்ப இன்ஸ்பைரிங்கான ஒரு விஷயம். Huge respect sir, lots of learning and take away from you. Thank you very much. Director Anand sir, the captain cool, ஜாலியாக பேசி எல்லார்கிட்டையும் வேலை வாங்கிடுவார். ஸோ அவர் மட்டும் இல்லை, ஹோல் ஆஃப் டைரக்ஷன் டீமே ரொம்ப ஃபன் ஃபில்டான ஒரு டீம். இப்போ ஆன் ஸ்க்ரீனில் வந்து ஒரு காமெடி ஸ்கிரிப்ட் ஒன்று போயிட்டுருக்குன்னா, இவங்க ஆஃப் ஸ்க்ரீனில் பண்ணுற காமெடியை வச்சு இன்னொரு படம் எடுக்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு டீம். ஸ்கிரிப்டில் மட்டும் இல்லாமல் டைரக்டர் சாருக்குமே ஒரு நல்ல சூப்பர் ஹியூமர் சென்ஸ் இருக்குது. Thank you sir, thanks for believing in me. Thenmozhi character நான் ஜஸ்டிஃபை பண்ணியிருக்கேன்னு நம்புகிறேன். ரொம்ப நன்றி. And Thambi Ramaiah sir, a phenomenal actor, உங்களுக்கே தெரியும். அவரோட எனர்ஜி வந்து அன்பிலீவபிளாக இருக்குங்க செட்டில். ஸோ அவரோட தமிழ் பேச்சுக்கும் அவரோட உச்சரிப்புக்கும் நான் ரொம்ப பெரிய ஃபேன். அவர் பேசுகிற விஷயங்கள் பிரேக்கில் லைஃப் ஓரியன்டாக அது எல்லாமே பயங்கர ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் என்னோட கெரியரில். அண்ட் இந்த ப்ராஜெக்டில் சாரோட பொண்ணாக நடித்தது வந்து நான் ரொம்ப பெருமையான விஷயமா நினைக்கிறேன். ரொம்ப ரொம்ப நன்றி சார். அண்ட் சாரோட சேர்ந்து இன்னும் நிறைய டேலண்டட் ஆர்டிஸ்ட் இருக்காங்க. விவேக் பிரசன்னா சார், பாலசரவணன் சார், நிறைய ஒரு லைனப்பே இருக்காங்க. முக்கியமாக மனோபாலா சார் அண்ட் சேஷு சாரை இந்த தருணத்தில் நாங்கள் ரொம்ப மிஸ் பண்ணுறோம். அவங்க நம்ம கூட இல்லை அப்படின்னாலுமே அவங்க படங்கள் மூலியமாக என்றைக்குமே நம்ம கூட அவங்க இருப்பாங்கன்னு நம்புகிறேன். I'm very honoured to be a part of this lineup. Thank you very much to all the co artist.
for making me very comfortable and being very friendly with me. ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் டிஓபி ஓம் சார், ப்ராஜெக்டில் வந்ததுக்கப்புறம் தான் ஓம் சார் எனக்கு தெரியும். இப்போ எனக்கு அவர் ஒரு நல்ல வெல்விஷர். நிறைய மோட்டிவேட் பண்ணியிருக்கீங்க sir, thank you very much. And thank you editor Thiyagu sir and script writer Elichur Aravindan sir. Beautiful and ரொம்ப என்டர்டெய்னிங்கான ஒரு script. People are going to love your script sir. Music is the reason why we டான்ஸ்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த வகையில் ரொம்ப மூணு அழகான பாடல்கள் பை இமான் சார், அதுக்கு ரொம்ப அழகான பாடல் வரிகள் முத்தமிழ் சார் அண்ட் விக்னேஷ் சிவன் சார். மூணு டிஃப்ரெண்ட் கொரியோகிராஃபிஸ், ரொம்ப அழகாக கொரியோகிராஃபிஸ் ஒர்க் அவுட் ஆயிருக்கு இந்த படத்தில். ரெண்டு பை பாபா பாஸ்கர் மாஸ்டர் அண்ட் ஒரு பாட்டு கல்யாண் மாஸ்டர் பண்ணியிருக்காங்க. Thank you, thank you very much masters. Lots of learning from you both. And costumes by Navadevi Rajkumar. Thanks darling, it was very comfortable working with you. And என்னோட மேனேஜர் அபர்ணா ஜான்ஜி, ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் என்னை ஸ்க்ரீனில் அழகாக காட்டின என்னோட மேக்கப் ஆர்டிஸ்ட் அண்ட் ரொம்ப அன்பாக பார்த்துக்கிட்ட என்னோட அசிஸ்டன்ட்ஸ் முருகன் அண்ட் ஸ்ரீ, உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் ஃபைனலி இங்கே நான் தான் கிங்கு, இங்கே அவர் தான் கிங்குன்னு நான் நினைக்கிறேன். PRO Nikhil sir, thank you so much sir. நீங்கள் சொல்லிக் கொடுத்த மாதிரியே சொல்லிட்டேன். Thank you sir. And finally to all my supporters, Priya யூபிடிக்கு கிடைச்ச லவ் அண்ட் சப்போர்ட் பிரியா லயாக்கும் கொடுப்பீங்க நம்புகிறேன். ரொம்ப ரொம்ப நன்றி எல்லாருக்கும்.
Thank you, thank you. லாஸ்டா ஒன்று வச்சுங்க பாத்தீங்களா? சூப்பருங்க, சூப்பர். ஸோ நம்ம சொன்ன மாதிரி தான் ரொம்ப அழகான ஹீரோயின். ஸோ அவங்களும் welcome பண்ணலாம். Thank you.